அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, ஆ, இந்த, இந்த, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இன்றைக்கி முளைக்கட்டிய பயிறு தோசைக்கு ட்ரை பண்ணி அது எப்படி ஃபெயிலியர் ஆச்சு, அந்த மாவை எப்படி சரி பண்ணி சூப்பராக ஒரு தோசையாக மாற்றினேங்கிறது தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும், எனக்கு செலவு வைப்பாங்க.
இந்த dosa மாவு தீர்றப்ப எனக்கு வந்து ஒன்றரை தோசைக்கு தான் மாவு இருந்தது. ஆனால் சா போதும்னு சாப்பிட உட்காந்ததுக்கப்புறம் சாப்பிட சாப்பிட இன்னும் வேணும், ரெண்டு வேணும், ரெண்டு வேணுங்கிற மாதிரியே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது.
ஒரு சிறிய புறாவுக்கு போரா பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
இந்த dosa எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். Welcome to Dhanalakshmi varieties. இன்றைக்கி இட்லி மாவு எதுவும் இல்லை. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ முளைக்கட்டிய பயிறு கண்ணில் பட்டுது. எடுத்து பார்த்தா நான் இதுக்கு முன்னாடி த துணி மேலே வந்து தண்ணி ஊற்றுனேனே தவிர உள்ளே வந்து பயிர் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கவே இல்லை. சரி தோசைக்கு அரைப்போன்னு எடுத்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருந்தது. இலையே வந்துடும் போல இருக்கு, அவ்வளோ தண்டு பெருசாக இருந்தது. சரி dosa பண்ணலான்னு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி முளைக்கட்டிய பயிறு, ஒரு ஸ்பூன் உப்பு, பத்து வரமிளகாய் உரப்புக்கு தகுந்தது, நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டேன். கொர கொரப்பாக அரைச்சா தான் கிறிஸ்பியாக dosa வரும் இல்லையா, அதனால் நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். அப்புறம் அதில் ரெண்டு குழி கரண்டி அளவால் ரெண்டு கரண்டி வந்து கேழ்வரகு மாவு, பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி, கருவேப்பிலை கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி போட்டு பக்காவாக மாவு ரெடி பண்ணியாச்சு. ஃபினிஷிங் டச்சாக இருக்கட்டுமேன்னு வேற கொஞ்சம் பயிரை வேற எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வேற போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம அடை ஊற்றுறப்ப மேலே வந்து அந்த பயிர் ஸ்டெம்மோடு இருந்தாக்கா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குமேன்னு வேறு இதை வேற பண்ணிவிட்டு கல் சூடானதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி மாவை எடுத்து ஊற்றி அதை நல்லா தடவி அடை பதத்துக்கு வார்த்துட்டு அதில் தேங்காய் எண்ணெயை சுற்றி ஊற்றுனா தேங்காய் எண்ணெயில் அடை சுட்டால் சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால் சுற்றி தேங்காய் எண்ணெயை ஊற்றுற அளவுக்கு அடையை ரெடி பண்ணி தேங்காய் எண்ணெயும் சுற்றி ஊற்றிட்டேன். இதில் வேறு நடுப்புற வந்து கொஞ்சம் குழி பறித்து வேறு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நடுப்புற உள்ள அடையும் சூடாகி நல்லா கிறிஸ்பியாகும் அப்படிங்கிறதுக்காக நடுப்புற குழி பறிச்சியும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றியாச்சு. அப்போ தான் வந்து அடை வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். சாதாரணமாக உரப்படை செய்கிறப்ப நான் அப்படி தான் செய்வேன். அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து நடுப்புற குழி பறித்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை ஊற்றி செஞ்சு பக்காவாக அடையும் ஊற்றியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடை வெந்ததுக்கப்புறம் திருப்பலான்னு திருப்புனா அடை எடுக்கவே வரல, பயங்கரமாக சொதப்பிடுச்சு. சரி இந்த கல் வந்து சூடு பதம் பத்தலை போல இருக்குது, அதனால தான் சொதப்பிடுச்சு. சரி இன்னொரு அடையை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா அதுவும் சொதப்பிடுச்சு. வேறு வழியே இல்லை, சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது? இந்த மாவை தான் ச இந்த மாவையும் எதையும் பண்ண முடியாது, கீழேயும் கொட்ட முடியாது. சரி இந்த மாவை தான் ரெடி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு ரவை போட்டு அடையை சுட்டா அடை அவ்வளோ சூப்பராக வந்தது.
எடுக்கிறதுக்கு செம்ம சாஃப்டாக இருந்தது. அதே சமயம் அரிசி மாவு போட்டதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது. அது மாதிரி சூப்பராக அடையை சுட்டு எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு போய் ரெண்டு வச்சுட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன் கிச்சனுக்குள்ளே, என்ன சொல்லுவாருன்னு தெரியலன்னு. ஆனால் ரெண்டு அடையை சாப்பிட்டுட்டு அவர் மூணாவது அடை வாங்குறப்ப தான் தெரிஞ்சது அது செம சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மாவை பார்த்தா கொஞ்சோண்டு தான் இருக்குது. எனக்கு ஒன்றரை கரண்டி தான், ஒன்றரை dosa தான் வந்தது. ஆனால் நாக்கு வந்து இன்னும் கேட்குது, பட் நோ dosai. நீங்கள் செய்கிறப்போ இந்த கேழ்வரகு மாவு போடுறப்பே ரெண்டு கப்பு அரிசி மாவு ஒரு கப்பு ரவை போட்டால் அடை அடிப்பொலி. Thanks for.